ஒரு அழகான குடும்பங்க. ஒரு அம்மா அப்பா. அந்த அப்பா மில்லுல வேலை பார்க்கறாரு, அந்த அம்மா இட்லி சுட்டு விற்பாங்க. ஒரு அழகான ஆண் குழந்தை அவங்களுக்கு. ஒரு 2 வயசு ஆகுது அந்த ஆண் குழந்தைக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா, திடீர்னு அவங்க அப்பா ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாங்க. இந்த அம்மாவுக்கு வேற எதுவுமே தெரியாது. ஒரு 8ஆம் கிளாஸ் படிச்ச அம்மா. இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஒத்த பையனை வச்சுக்கிட்டு ஒரு இட்லி கடையை போட்டு நிறைய பேத்துக்கு இட்லி சுட்டு வித்து, அப்புறம் மாவு வித்து, இப்படியே அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. இந்த குழந்தைய வளர்க்கும் போதே ஒரு தெரிஞ்சவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த குழந்தைய நல்ல ஒரு ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு, ஒரு 5th ஸ்டாண்டர்டுக்கு மேல ஒரு நல்ல ஒரு ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைக்கிறதுக்கு ஒருத்தர் ட்ரஸ்ட்ல இருந்து ஹெல்ப் பண்றாரு. அவங்க வீட்டுக்கும் இந்த அம்மா போய் வீட்டு வேலை பார்த்துட்டு வராங்க. அப்படியே அந்த குழந்தைய நல்லா படிக்க வச்சு பெரிய கலெக்டர் ஆக்கிட்டாங்க. IAS collector ஆயிட்டாரு. இப்ப கலெக்டர் ஆனோடனே ஒரு நல்ல இடத்துல பொண்ணு தேடணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல இடத்துல பெரிய இடத்துல இந்த அம்மா பொண்ணு தேடி, கைம்பெண்ணா இருந்தாலும் கூட ஒரு நல்ல மணப்பெண்ணை தேடி அந்த பையனுக்கு முடிச்சு வைக்கிறாங்க. IAS collector படிச்ச பையன் நல்ல ஜாப்ல இருக்கான், நல்ல சேலரி வாங்குறான், ரொம்ப பிரில்லியண்டான பையங்க. அப்ப கல்யாணம் முடிச்சு வச்ச உடனே அந்த வந்த ஒய்ஃபுக்கு இந்த அம்மாவை பிடிக்கலங்க. இந்த அம்மாவை ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்கா கணவன் கிட்ட. கணவன் ஒரே ஒரு வார்த்தை சொல்றான், இங்க பாரு, அம்மாவை ஓயாம குறை சொல்லாத, எங்க அம்மா இல்லைன்னா என்னால படிச்சிருக்க முடியாது, இவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு நான் வந்திருக்க முடியாது, அதனால எங்க அம்மாவை குறை சொல்றதா இருந்தா உன் மேல இருக்கிற ஏன் அன்பு குறைஞ்சிரும் அப்படின்னுவாரு. உடனே இந்த பொண்டாட்டி வாயா மூடிடுது. இப்ப அப்படி நாளடைவுல இந்த பொண்ணு மாசமா இருக்கா. இவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு ஆணு பிறக்குதுங்க. இந்த ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் பிறந்து அப்படி கொஞ்சம் நடக்கும் போது இந்த மகனா அம்மா மேல இருந்த பாசம், அவனுடைய பாசங்கள்லாம் வந்து மனைவி மேலையும் அந்த குழந்தைகள் மேலையும் மாறுது. அது சகஜம் தானே, அப்படி மாறுது. ரொம்ப பிரியமா இருக்கான், பிள்ளைங்க மேலேயும் ஒய்ஃப் மேலேயும் பிரியமா இருக்கான். அப்ப இதுதான் சாக்கு, எப்படியாவது மாமியால கலட்டி விட்டுறணும்னு இந்த பொண்ணு நினைக்கிறான். ஆனா எதுலையுமே விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் ஆகுது. மன உளைச்சல் ஆகுது எப்படின்னா, அந்த குழந்தைய அவங்க வீட்டுக்காரர் இல்லாத நேரம் அவங்க அம்மாட்ட விட்டுறது இல்ல, மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை பண்ற மாதிரியே மாமியா கூட பிரச்சனை பண்ணிட்டே இருக்கா அந்த பொண்ணு. உடனே இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் ஆயிருதுங்க. மன உளைச்சல் ஆன அம்மா என்ன பண்ணிடுறாங்க, எல்லாத்தையும் மறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்காம எதையாவது சிதறி போட்டுட்டு அப்படி மன நிலைமை குன்றிடுறாங்க. இப்படி குன்றும் போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் வீட்டுக்கு நடுவுலயே ஒன் பாத்ரூம் போயிடுறாங்க. தன்னுடைய இதை அடக்க தெரியாம எந்திரிச்சு போக முடியாம வீட்டுக்கு நடுவுல ஒன் பாத்ரூம் போயிடுறாங்க. அப்ப இதுதான் சாக்குன்ட்டு அந்த மருமக என்ன பண்றா, இனிமேல் உங்க அம்மா என் கூட இருக்க கூடாது, உங்க அம்மாவை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துரு, எங்கேயாவது முதியோர் இடத்துல எங்கேயாவது விட்டுட்டு வந்துரு அப்படின்னு உடனே ரொம்ப யோசிக்கிறான். அம்மாவோட மனநிலைமை சரியில்லை, மனைவி அம்மாவும் ஒத்து போக மாட்டேங்கிறாங்க, ரெண்டாவது ரொம்ப வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், கொஞ்சம் சேலையெல்லாம் எடுத்து ஒரு பேக்ல வச்சுக்கிட்டு அம்மாவையும் கூட்டிட்டு காசிக்கு போறாங்க. காசியில போய் உட்கார்ந்துருக்காங்க. காசியில போய் உட்கார்ந்து இருந்தவனே கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுக்குறான். சாப்பிடுறாங்க அந்த அம்மா. அந்த அம்மா சாப்பிட்ட உடனே, இந்த குளத்துக்கரையிலே உட்கார்ந்துருங்கம்மா, நான் போய் எங்கேயாவது நம்ம தங்குறதுக்கு இடம் இருக்கான்னு பாத்துட்டு வரேன், ஏன்னா ஒரு நாள் காசியில வந்தா தங்கிட்டு போகணும் அப்படிங்கிறான். சரிப்பா அப்படின்றாங்க அம்மா. அம்மாவை படிக்கட்டுல உட்கார வச்சுட்டு அப்படியே வந்து ட்ரெயின் ஏறி இந்த IAS collector ட்ரெயின் ஏறி வந்துகிட்டு இருக்காரு. இந்த ட்ரெயின் ஏறி வரும்போது ஏத்தாப்புல இருக்கிறவங்க ஃபுட்டு கொடுக்க, பிஸ்கட் கொடுக்க அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆனவங்க கேட்டாங்க, காசிக்கு வந்தா சிலர் ட்ரெஸ்ஸை விட்டுட்டு வருவாங்க, சிலர் நிறைய பணத்தை விடணும்னு பணத்தை விட்டுட்டு வருவாங்க, சிலர் பாத்தீங்கன்னா முடிய விட்டுட்டு வருவாங்க. நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, IAS கலெக்டரா வேற இருக்கீங்க, நீங்க எதை விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. கேட்டோன்னே இவருக்கு கண்ணீர் வந்துருது. ஐயோ, பெத்த தாயெல்லாம் பொண்டாட்டி பேச்சை கேட்டு விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு 8 மணி நேரத்துல ஒரு பயம் வந்து ட்ரெயினை விட்டு இறங்கி மறுபடியும் ட்ரெயின் ஏறி காசிக்கு ஓடி வர்றாரு. அந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு 18 மணி நேரம் அந்த படியிலே இருந்துட்டு எங்க போனாங்கன்னு தெரியல. வந்து பாக்குறாரு. ரொம்ப நேரம் கழிச்சு வந்து பார்த்தோன்னே அம்மாவை காணோம். அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிடுறாருங்க. இந்த இடத்துல எப்படி இருக்கா, ஒரு 8 வருஷம் கழிச்சு இந்த IAS கலெக்டருக்கு ஒரு லெட்டர் வருது. பாத்தீங்கன்னா டு அட்ரஸ் இவர் பேர் இருக்கு, ஃப்ரம் அட்ரஸ் ஹிந்தில இருக்கு. ஹிந்தில இருக்கு அப்படின்னோடனே பொண்டாட்டி அந்த லெட்டரை படிச்சு பார்க்காம வச்சுட்டு போயிருவாங்க. அந்த லெட்டரை பையன் வந்து ஹிந்தில இருக்க யார் நமக்கு அனுப்பியிருக்கா அப்படின்னு பையன் வந்து லெட்டரை படிச்சு பாக்குறாரு. அது எழுதி இருக்குங்க, அன்பு மகனே, நீ என்னை காசி படிக்கட்டில் அப்படியே விட்டு விட்டு வந்து விட்டாய். என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. அப்போது வயதான முதியவர் கேட்டார், யாருக்காக காத்திருக்கிறீர்கள் என்று. என் மகனுக்காக காத்திருக்கிறேன் என்று சொன்னேன். நிச்சயம் அவன் வரமாட்டான், வாங்கன்னு கூட்டிட்டு போனாரு. கூட்டிட்டு போயிட்டு என்ன சமையல் செய்ய தெரிஞ்சா சமையல் செய்யுங்கன்னாரு. நல்ல சாம்பாரும் இட்லியும் வச்சேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்போ ஒரு இட்லி கடை போடுவோமான்னு கேட்டாரு. ஆதி காலத்துல நான் இட்லி போட்டுதான் என் பையனை வளர்த்தேன்னு சொன்னேன். உடனே எனக்கு ஒரு சின்ன இட்லி கடை வச்சு கொடுத்தாரு. அந்த இட்லி கடையை வச்சு டெவலப் பண்ணி கிட்டத்தட்ட நான் கொஞ்சம் பணம் சேர்த்திருக்கேன். இதுல 50,000 ரூபாய் செக் இருக்கு. இந்த செக் யாருக்குன்னா உனக்கு கிடையாது. ஏன்னா பிள்ளைகள் இன்பம், பேர பிள்ளைகள் பேரின்பம். இந்த 50,000 ரூபாய் செக்க என் பேரன் பேத்தி படிப்புக்கு நீ வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரை எழுதியிருக்காங்க. மகனே மகனே, காசியில் நான் சுகமாக வாழ்கிறேன். தயவு செய்து என்னை தேடி வந்து விடாதே. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன் கேள். உன் பிள்ளைகளுக்கு நான் 50,000 அனுப்பி இருக்கிறேன். உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று நினைக்காதே. இந்த இட்லி கடையை உன் பெயரில் எழுதி வைத்திருக்கிறேன். நிச்சயமாக உன் பிள்ளைகள் உன்னை கைவிடும் போது காசியில் வந்து இந்த இட்லி கடை வைத்து நீ பிழைத்துக் கொள்ளலாம். இப்படிக்கு அன்பு அம்மா என்று எழுதப்பட்டிருந்தது. ஆமாங்க, நீங்க அனாதை இல்லை முதியோர்ல போனீங்கன்னா பொண்ணை கொடுங்க, பொருளை கொடுங்க, காசு பணத்தை கொடுங்க, ட்ரெஸ் கொடுங்க, என்ன வேணாலும் கொடுங்க. உங்க பர்த்டேக்கு பெரிய அன்னதானம் போடுங்க. தயவு செய்து எதை வேண்டுமானாலும் முதியோர் இல்லத்துக்கு கொடுங்கள். தயவு செய்து உங்க அம்மா அப்பாவை நீங்கள் முதியோர் இல்லத்திற்கு கொடுத்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.